ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? sweet arya erode. நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, நிறைய பேர் கேட்டு இருந்தீங்க halwa வோட full video போடுங்க அப்படின்னு. அதுதான் நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம். cornflour halwa தான் நம்ம செய்ய போகிறோம், சரிங்களா? ஒரு அரை கிலோ மாவுக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நிறைய பக்கம் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் அடுத்தடுத்த வீடியோ நம்மளால் போட முடியும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோ நிறைய பக்கம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது அரை கிலோ மாவு, சரிங்களா? அதில் நம்ம இந்த பால் பாத்திரம் 1 லிட்டர் தண்ணி ஊற்றி ஊற விட்டுருவோம் முதல்ல. அவ்வளோ 5 நிமிஷம் ஊறட்டும். சர்க்கரைங்க மொத்தம் 3 கிலோ சர்க்கரை. இது வந்து ஃபஸ்ட்டு 1.5 கிலோ போட்டுக்கிறோம். 1.5 கிலோ போட்டுட்டு இதுக்கு 1 லிட்டர் தண்ணி, மொத்தம் 2 லிட்டர், அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ், ஜீரா கொதி வந்துருச்சு, அவ்வளோதான். அதனால் கம்மி பண்ணிட வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாவை அப்படியே கரைச்சி ஊற்ற வேண்டியதான். அப்படியே முந்திரி போட்டுக்க வேண்டியதான். லைட்டாக ஆயில் ஊற்றி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, அந்த halwa அப்படியே கட்டி கட்டுது. அதிகமாக சூடு வைக்கக்கூடாது, லைட்டாக தான் இருக்கணும். ஃபுல்லாக அந்த halwa கட்டணும், சரிங்களா? மாவு அந்த halwa கட்டினா தான் halwa மாதிரி வரும். பாருங்க, அதிகமாக சூடு வச்சிங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும். அவ்வளோதாங்க. அப்படியே இன்னொரு 1.5 கிலோ சர்க்கரை சேர்த்து வேண்டியதான். சர்க்கரை சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம சூடு வச்சுக்கலாம், ஓரளவுக்கு சூடு வச்சுக்கலாம் நல்லாவே. பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம ஆயில் மிக்ஸ் பண்ணிருக்கோம். நீங்கள் ஆயில் மிக்ஸ் பண்ணிடலாம். லெமன் சால்ட் 5 கிராம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், லெமன் சால்ட் போட்டோடனே தெளிவாயிடுச்சு பாருங்க. மெயினாக halwa வுக்கு தேவை லெமன் சால்ட். லெமன் சால்ட் போட்டால் தான் halwa வே கரெக்டாக வரும், சரிங்களா? இல்லை வராது. எல்லோ கலரு ப்ளஸ் ரெட்டு ரெண்டு போட்டால் தான் காம்பினேஷன் கரெக்டாக இருக்கும்.
பாருங்க halwa எப்படி இருக்குன்னு. இன்னும் அடிக்கணும். அதான் 50% ஆயிருக்கு, இன்னும் 25% இருக்கு. ஸ்பீடு வச்சு நல்லா அடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் அடிச்சீங்கன்னா போதும். வந்தா இந்த halwa நம்ம அடிக்க அடிக்க நம்ம ஊத்துனெல்லாம் மறுபடியும் ஆயில் கக்கும். ஆயில் வெளியே வந்துச்சுன்னா halwa ஓகே. இதுல வந்து நீங்க நெய்யும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனா நம்ம வந்து நெய் போடுறதில்ல. நெய் போடாம தான் இது ஒரு ஆர்டரு கேட்டாங்க, அதனால நெய் போடாம தான் செஞ்சு கொடுத்துருக்கோம். நீங்க நெய்யும் மிக்ஸ் பண்ணிக்கலாம் தாராளமா. ஆயிலுக்கு பதில் நெய்யும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்படி halwa ரெடி ஆயிடுச்சுன்னா இப்படி வந்து இப்படி இங்கே ஓடணும். அப்பதான் halwa வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சரிங்களா? இல்லை சிலர் வந்து இப்படி எடுத்து நல்லா கோலி மாதிரி ஊற்றி பார்ப்பாங்க. அப்பவும் கரெக்டாக இருந்துச்சுன்னா halwa ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதான் halwa ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நம்ம ஊற்றின ஆயில் மறுபடியும் அடிக்க அடிக்க வெளியே வரும். வெளியே வந்துச்சுன்னா அந்த halwa வந்து கரெக்டாக பதத்தில் வந்துச்சுன்னு அர்த்தம். இது அப்படியே எடுத்து ஊற்றக்கூடாது, ஒரு 10 நிமிஷம் ஆற வைக்கணும். ஆற வச்சு தான் அந்த கொதி அடங்கின பிறகு தான் நம்ம எடுத்து தட்டில் ஊற்ற போகிறோம். பாருங்க அந்த halwa எப்படி இந்த கடாயில ஒட்டவே கூடாது halwa. சரிங்களா? அந்த கடாயில அந்த halwa ஒட்டலை, நம்ம குறுக்கிலும் ஒட்டலை. பாருங்க, இப்படிதான் இருக்கணும் அல்வானா. சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், அந்த halwa சூடெல்லாம் கொதி அடங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தட்டில் எடுத்து ஊற்றிக்க வேண்டியதுதான். பாருங்க, கிட்ட வாங்க. அவ்வளோதான். ஓகே, சீக்கிரம் வராது. அந்த ஆயிலெல்லாம் ட்ரை ஆன பிறகு தான் halwa கீழே இறங்கும். halwa பயங்கரமாக இருக்கு பாருங்க.
மக்களே பாருங்க, halwa சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Friends, halwa video, cornflour halwa full video பார்த்துருப்பீங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நிறைய பக்கம் வீடியோ ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும், சரிங்களா? நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ போட முடியும். ஓகேங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பக்கம் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.